நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் ஒப்பந்தம் செய்து கொண்டு தனித்தனியாக போட்டியிடுவதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார். வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து பெரம்பூரில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன், அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய திருமாவளவன், அதிமுகவும் பாஜகவும் ஒப்பந்தம் செய்து கொண்டு தனித்தனியாக போட்டியிடுவதாக கூறினார். பிரதமர் மோடியை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய மாட்டார் என்றும், 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் விலைவாசி குறையவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மோடி பிரதமர் ஆன பிறகு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிந்து விட்டதாகவும், அம்பானியும் அதானியும் உலக பணக்காரர்கள் ஆகிவிட்டதாகவும் குறிப்பிட்டார்.
உள்ளரங்க ஒப்பந்தத்தோடு, உள்ளீடான ஒப்பந்தத்தோடு, ரகசிய ஒப்பந்தத்தோடு சண்டை போடுவது போல் போட்டு பிரிந்து நிற்கிறார்கள். அது உண்மை அல்ல. அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே ஒன்றாக இருந்தே நாம் மூக்குடைப்பட்டோம், ஒன்றாக இருந்தே நாம் தோற்று போனோம். இப்போது பிரிந்து நின்றால் வீழ்த்தப்படுவோம் என்பது மோடிக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதா? ஏன் தனித்து நிற்கிறார்கள்? இது பிஜேபி அரசியல் செயல் தந்திரங்களுள் ஒன்று. பிஜேபியினுடைய அரசியல் செயல் திட்டங்களுள் ஒன்று. என்ன தந்திரம், என்ன திட்டம் என்று நீங்கள் கேட்கலாம். வேறொன்றும் இல்லை. நாம் எல்லோரும் சேர்ந்து இருப்பதனால், பிஜேபியோடு அதிமுக இருப்பதனால் தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கு வந்து விடுகிறது.